ஓஹோஹோ, நான் நினச்சேன் அதோட நர்வ்ஸ் வந்து கனெக்ட் பண்ணி பிரெயினுக்கு வந்து வேலை கொடுக்குது.
ஆமாம், அது வந்து வெளியில் தோற்றம் வந்து ஃபிசிக்கலாக சொல்லும் போது நர்வ்ஸ் கனெக்டிவிட்டி சொல்கிறோம். அது எங்கே ஒர்க் ஆகுது?
மைண்டில் தான்.
அப்போ அந்த மைண்டு வந்து அங்கே இருக்கிறதால தானே அது வந்து இம்பல்ஸ் சென்ட் ஆகுது.
ஓஹோ, இப்படி ஒரு விஷயம் இருக்கே மேம், புதுசாக இருக்குல்ல, புது டாபிக் இதுவே.
ஆமாம், அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நடந்து போயிட்டே இருக்கிறோம், கொஞ்சம் தூரத்தில் ஏதோ ஒரு கல் இருக்குதுன்னா உடனே ஒரு உணர்வு வரும். நம்ம கால் வைக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே வைக்கக்கூடாது, அதை இடிச்சிடும் அப்படின்னு சொல்லி உணர்வு வரும். அங்கே எங்கே கனெக்டிவிட்டி இருக்குது?
யோசிக்க வேண்டிய பாயிண்ட்.
கரெக்டா?
கரெக்டு
நம்ம திடீர்னு ஒரு இது போனோம்னா அந்த இடத்துல ஒரு டஸ்ட் இருந்ததுன்னா ஐயோ அங்கே கால் வைக்கக்கூடாதுன்னு கால் எடுப்போம். அங்கன்னா கேமராவா இருக்குது காலுக்கு?
இல்லையே? ஆமா, கண்ணே கேமரா,
இல்லை இல்லை. ஆமாம் ஆமாம், அது கண்ணு கூட பார்க்காது, கால் சென்ட் பண்ணும் இம்பல்ஸை.
காலுக்கே உணர்த்திடுதுல்ல. ஆ
என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல அது நீங்கள் எங்கேயோ பேசிகிட்டு இருப்பீங்க, நடந்துட்டு இருப்பீங்க, நீங்களே பாருங்கள், இது எல்லாருக்குமே நடக்கிற விஷயம் தான் இல்லையா? நம்ம ஒன் ஃபோன் பேசிட்டு நடந்துகிட்டே இருப்போம், திடீர்னு நடக்கும்போது ஒரு உணர்வு வந்து அந்த இடத்துல கால் வைக்க மாட்டோம். அப்போனா என்ன ஆகுதுன்னா அது வந்து அங்கே இமீடியட்டாக சென்ஸ் பண்ணுது, அந்த இடத்துல ஏதோ ஒன்று தேவையில்லாத இருக்குது, அதில் நம்ம கால் வைக்கக்கூடாதுன்னு அதை இம்மீடியட்டாக ஆன் the spot நமக்கு வந்து பிரெயினுக்கு வந்து இம்பல்ஸ் அனுப்புறதால நம்ம கால் வைக்காத எடுத்துரும். நம்ம கூட சொல்லியிருப்போம், ஐயோ கால் வச்சுருந்தா குத்தி இருக்கும், இல்லைன்னா அடிபட்டிருக்கும், ஆனால் உடனே வந்து சென்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா என்ன நடக்குது? அப்போ அந்த இடத்துல வந்துட்டு அதுக்கு மைண்ட் அங்கே இருக்குது இல்லையா?
புரியுது
அந்த செல்ஸு வந்து அந்த இடத்துல வைக்கும் போதோ நம்ம உணர்ச்சின்றது சொல்கிறோம்ல, உணர்ச்சின்னா நம்ம தொடும்போது அந்த கால் அந்த இடத்துல வைக்கும்போது அதே மாதிரி அதை சுற்றி இருக்கிற அந்த பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டுக்கும் அந்த இடத்துல வந்து அது வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அது முன்னாடியே தெரிஞ்சிறதால தான் அந்த ஆரிக் ஃபீல்ட்லேயே அதை உணர்ந்ததால தான் அது ஃபிசிக்கல் பாடியில் ரிஃப்ளெக்ட் பண்ணுது அந்த கால் வைக்கக்கூடாது அப்படின்றது.
புரியுது.
ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் இப்போ இது எல்லாருக்குமே ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல நல்லாயிருக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் போக போக என்ன ஆகும், பை ஏஜோ இல்லை இதுலேயோ அது அப்படியே சப்சைட் ஆக ஆரம்பிச்சிடும் இல்லையா?
ம்
அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் நம்ம ரன் பண்ணும்போது அதோடைய ஃப்ரீக்குவன்சியை அந்த நிலையில் இருக்கிறத வந்து நம்ம மேன்மைப்படுத்தி ப்ராப்ளம் இல்லாமல் பேலன்ஸ்டாக வச்சுக்கணும்.
ஓகே.
ஸோ அப்போ நம்ம பேலன்ஸ்டாக வச்சுக்கும் போது அந்த இது வந்து ஆக்டிவிட்டி வந்து நல்லா வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ஹார்மோனைஸ்டாக இருக்கும். அப்போ அது நமக்கு எப்போனாலும் அடிக்கடிக்கு என்ன தேவையோ என்ன நடத்தணுமோ அதை வந்து நம்மளுடைய மைண்டுக்கு வந்து அந்த இம்பல்ஸ் வந்து நம்ம கிடைக்கிறது மூலிமா நம்ம அதுலேருந்து நம்ம வந்து பாதுகாத்துக்க முடியும்.
புரியுது மேம்.
சரியா?
ஸோ இப்போ இதில் வந்து இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் வந்து ரன் ஆகுது. இந்த பயோ எனர்ஜெட்டிக் டிஃபென்ஸ்ன்ற அந்த ப்ரோக்ராமில் இத்தனை வந்து சப் ப்ரோக்ராம்ஸ் வந்து ரன் பண்ணுறாங்க.
டிஃபென்ஸில் ஆமாம், சப் ப்ரோக்ராம்ஸாக கொடுத்துருக்காங்க. மெயினாக இது ப்ரொடெக்டிவ்க்காக, protection for the physical layer செல்ஸுக்கும் at the same time நம்ம வந்து ஆரிக் ஃபீல்டுக்கும் அந்த ப்ரொடெக்ஷன் கிடைக்கணுன்றதால இவ்வளோ சப் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மைண்டுக்கு வந்து சொன்னோம். ஸோ மைண்டுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங். ஸ்லீப்பிங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம் இல்லையா?
நிறைய வந்து ஸ்லீப்பிங் தான் மேம். நிறைய பேருக்கு ஸ்லீப்பிங் இல்லாமல் தான் அப்படி இருக்கு.
ஆமாம். ஸோ இப்போ வேலை நிமித்தமாகவும் சரி, வேலையே இல்லைனாலும் ஏதோ ஒரு மனத்தாக்கம் இருக்கும்போதும் சரி, எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, 1 மணி வரைக்கும் எனக்கு தூக்கம் வரலன்னுவாங்க.
தாட்டு.
அதுக்கப்புறம் 1 மணி நேரம் தான் தூங்குனேன்னுவாங்க. இல்லைன்னா வந்து நான் 1 மணி வரைக்கும் தூங்கினேன், அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் டோட்டலாக தூக்கம் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏதோ ஒன்று மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறதால தான் அந்த டீப் ஸ்லீப்பே வந்து கிடைக்காது இருக்குது.
ம்.
ஸோ அப்போ டீப் ஸ்லீப் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக ஒன் பை ஒன்னாக எல்லாமே வந்து ஃபிசிக்கல் லேயர்லேயும் அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும், மென்டல் பாடிலையும் எமோஷ்னல் பாடிலையுமே அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஒருத்தருக்கு வந்து ஒரு மனிதனுக்கு வந்து தூக்கன்றது அத்தியாவசியமான ஒரு இதுன்றது சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 hours to 8 hours வந்து கட்டாயமாக வந்து தூக்கம் இருக்கணும்.
தூங்கணும்.
அதை தூங்கி ஏன்னா அப்போ தான் அந்த உடலுக்கான விஷயம் வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக வேலை செய்கிறதுக்கும், அதாவது நம்ம ஒரு மிஷின்னே நீங்கள் வச்சுக்கிட்டாலும் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ரெஸ்ட்டுன்னு கொடுக்கும்போது தான் அது அடுத்ததாக வேலை செய்யுன்றது சொல்லுவாங்க.
ம்.
இல்லைன்னா அதை ஓட்டிகிட்டே இருந்தோன்னா அதோடைய லைஃப் ஸ்பேன் போயிடும்னு சொல்லுவாங்கள்ல. அதே மாதிரி நம்மளுடைய பாடிக்குமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 6 to 8 hours நல்லா டீப் ஸ்லீப் கொடுத்தாதான் அடுத்தது இந்த மிஷினும் நல்லபடியாக நல்லா ரன் ஆகிறதுக்கும், இது எஃபெக்டிவாக நம்ம ப்ரொடெக்டிவாக இருக்கிறதுக்கும், ஹார்மோனியஸாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Fine ma'am.
So அதனால் அந்த தூக்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இம்பார்ட்டண்ட்டு.
இப்போ தூக்கம் வராதவங்களாம் என்ன பண்ணலாம், அழகாக இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணால் நல்லா ஆனந்தமாக தூக்கம் வரும்.
இதை ப்ரோக்ராம் ரன் பண்ணிக்கலாம்.
ஆனந்தமாக தூங்கி ஏஞ்சாவே நல்லா எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. முக்கியமாக சந்தோஷம் நிறைவாக கிடைக்கும்.
அதுதான் மெயின். ஏன்னா தூங்கினா தான் மைண்ட் நல்லா ரிலாக்ஸாக வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ஆமாம், சரிங்களா? ஸோ அடுத்தது ப்ரோக்ராம் என்னன்றது பார்த்தோன்னா ஜியோபதி. ஸோ ஜியோபதி அப்படின்றது என்ன?
ஜியோ பற்றி.
ஏன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓகே, இப்போ இல்லை, இப்போதான் நான் ஜியோ பற்றினா ஜாகிரஃபி மாதிரி ஜியோ பற்றியா இருக்கே.
ஆமாம், ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க.
ஓ,
ஜியோபதி ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொன்னால் இந்த ஏர்த்துக்கும் அந்த எனர்ஜி இதுக்கும் வந்து சரியான பேலன்ஸ் இல்லை, இம்பேலன்ஸ்டாக இருக்குன்னா அது ஜியோபதி ஸ்ட்ரெஸ் உருவாக்கும் அப்படின்னா. முக்கியமாக இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னா இந்த வாஸ்து சாஸ்திரம் பண்ணுறாங்கன்னா நல்லா தெரியும்.
ஆமாம்.
என்னென்னா அது வந்து கரெக்டான எனர்ஜி ஃப்ளோ, அதாவது இப்போ காற்று ஓட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, வாஸ்துல அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த காற்றுடைய ஓட்டம் வந்து கரெக்டாக இருக்கணும், அந்த நீர் ஓட்டம் கரெக்டாக இருக்கணும், அதுக்கப்புறம் அந்த மேக்னெட்டிக் இது வந்து கரெக்டாக இருக்கணும். அதில் வந்து இந்த பஞ்சபூத தத்துவத்திலேயே வந்து ஒரு இது வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது எல்லாமே இந்த பூமியோடைய இதில் வந்து பேலன்ஸ்டாக கரெக்டாக இருக்கும்போது தான் வந்து அந்த இது வந்து கரெக்டாக அந்த இடத்துல இருக்கும். சில நேரம் நம்ம சொல்லுவோம்ல, இங்கே வாஸ்து கரெக்டாக இல்லை, ஸோ அதனால் இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரியான கவலைகள் வருது. அது நிறைய பேரும் வந்து வீடளவில் சரியில்லைன்னா அவங்க மனக்குழப்பங்கள் வருதோ, இல்லை வீட்டுக்குள்ளே வந்து சண்டைகள் வருதோ, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து பண வரவு இல்லாமல் அவங்களுக்கு கஷ்டங்கள் அனுபவிக்கிறதுக்கோ நிறையமான இந்த சூழ்நிலைகள்லாம் வந்து அந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அங்கே அஃபெக்ட் ஆகும். அதே நேரத்தில் அந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம ரிலீவ் பண்ணுறதுக்கு நம்ம சில வழிகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, வாஸ்து பண்ணுறது, மற்றபடி ஒரு ஒரு டெக்னிக்கும் சொல்கிறத பண்ணும்போதும் நம்ம அதுலேருந்து நம்ம ரிலீவ் ஆக முடியும். ஸோ அதுக்கும் வந்து இப்போ இந்த ஹீலி வந்து சூப்பராக யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஹீலி டிவைஸ் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீவ் பண்ணுறதுக்கு ப்ரோக்ராம் இருக்குது. அந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுறது மூலிமா நமக்கும் வந்து நமக்குள்ளே இருக்கிற அந்த எர்த் கனெக்ஷன் கிரவுண்டிங் இருக்கு இல்லையா, அந்த கிரவுண்டிங் ரொம்ப முக்கியமானது. ஸோ அது இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளையும் வந்து அதை அஃபெக்ட் பண்ணும். அப்போ இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுறது மூலிமா நமக்கான அந்த கிரவுண்டிங் கிடைக்கும். அந்த அந்த ஏர்த்துக்குள்ள நம்ம எங்கே இருக்கிறோமோ எங்கே நடந்தாலும் அந்த கனெக்டிவிட்டி வந்து இம்பேலன்ஸ் ஆகாத பேலன்ஸ் பண்ணுறது பார்த்துக்கணும்.
Very nice ma'am. So இதை மாதிரி வாஸ்து ப்ராப்ளத்தை கூட வந்து சரி பண்ணி விட்டுருது இது.
ஆமாம், அது கூடவே பார்த்தீங்கன்னா சட்டில் எனர்ஜிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ சட்டில்னாவே நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம், சட்டில்னாவே நமக்கு கண்ணுக்கு தெரியாத சூக்ஷ்மமாக இருக்கிற உடல்.
ம்.
ஸோ அந்த இதுக்கும் வந்துட்டு இதில் இருக்கிற ப்ரோக்ராமே வந்து எனர்ஜைஸ் பண்ணி அதை வந்து அந்த எனர்ஜி வந்து ஹார்மோனைஸ்டாக வந்து கிடைக்கிறதுக்கும் இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து ரன் பண்ணால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கூடவே பார்த்தோம்னா பிளானட்ஸுன்றது ஒரு இது கொடுத்துருக்காங்க சார் ப்ரோக்ராம், ரொம்ப அற்புதமானது. இப்போ பார்த்தோம்னா நம்ம எப்படி சொல்கிறோம், பிளானட்ரி ஃபோர்ஸ் வந்து சொல்கிறோம் இல்லையா, இப்போ சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், ஒரு ஒருக்கும் குரு மண்டலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அங்கே வந்து பிளானட்ரி ஃபோர்ஸ் சரியில்லை அப்படின்னாவே ஒருத்தருடைய ஆஸ்ட்ரோ சார்ட் எடுத்தாவே அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, இந்த பிளானட்ரி ஃபோர்ஸஸ்லாம் உங்களுக்கு இந்த டைமில் கரெக்டாக இல்லை, அதெல்லாம் நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணணும், அதுக்கு நீங்கள் சில ரிச்சுவல்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இப்போ இதில் என்ன பண்ணால் இந்த ஹீலியில் வந்து அந்த பிளானட்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் தனியாக ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. எப்படி நம்ம சக்ராஸை அலைன் பண்ணி நம்ம வந்து ப்ரோக்ராம்ஸ் நம்ம பேலன்ஸ் பண்ண முடியுமோ அதே மாதிரி இந்த பிளானட்ரி ஆக்ஷன்ஸையும் வந்து நம்ம இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணி நம்ம வந்து பேலன்ஸ் பண்ண முடியும்.
இப்போ ஏழரை நாட்டு சனி நடக்குது அப்படின்னா கூட நம்ம அதுக்கு ஏதாவது உண்டானது நம்ம வந்து பண்ணிக்கலான்றீங்க.
ஆமாம், அதுவும் பிளானட்ரி இதில் வந்துடுது இல்லையா, அதனால் அந்த பிளானட்ரி ஃபோர்ஸஸை வந்து அந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்கும் அது பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த ப்ரோக்ராம்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக
ஆ. அப்போனா சுக்கிரதசை ஒருத்தவங்களுக்கு வந்து நல்லா இன்னும் ஓஹோன்னு நடக்கணும் அப்படின்னா அப்போ சுக்கிரதசைக்கு உண்டான பிளானட்ரியான அந்த வீனஸை வந்து நம்ம இன்னும் அதிகப்படியாக ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்.
ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதான் நம்ம வந்து சக்ராஸையும் பார்க்கலாம், சக்ராஸ் கூடவே இந்த மாதிரி பிளானட்ரி ஆக்ஷன்ஸ் வழியாகவும் நம்ம வந்து இதை வந்து சொல்யூஷன் கொடுத்துக்க முடியும்.
அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சரிங்க மேம், ஃபைன்.
ஸோ இதெல்லாம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பயோ எனர்ஜெட்டிக் டிஃபென்ஸில் வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு லேமேனுக்கும் புரிகிற மாதிரி நேமிங் வந்து ஒன்றும் பெரிய இதுவே கிடையாது. ஈஸியாக யாருக்கு எந்த ப்ரோக்ராம் வேணுன்றதை அவங்களே அதை செலக்ட் பண்ணி அந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணுறது மூலயமா அவங்களுக்கான சொல்யூஷன் வந்து இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும்.
சரிங்க மேம். ஸோ இன்னும் இப்போ வந்து இந்த ஹீலியில் பயோ எனர்ஜெட்டிக் டிஃபென்ஸுன்ற ஒரு ப்ரோக்ராமில் சப் டிஃபென்ஸில் வந்து இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் வந்து நமக்கு இருக்குது. இன்ச் பை இன்ச்சாக செல்லு, பிளானட்ரி, ஸ்லீப்புக்கு, வாஸ்துக்கு, இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து இந்த விஷயத்தில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம், நன்றி. ம்,
பயோ எனர்ஜெட்டிக் டிஃபென்ஸ்ன்ற ஒரு விஷயத்தில் திரும்பவும் இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் இந்த ஹீலியை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு அது மூலமாக இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து மேடம் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க போகிறோம். திரும்பவும் இதே மாதிரி ஒரு இனிய வீடியோவோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நாம் இப்போ இணைஞ்சிருக்கிறது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்களோட தான். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி மேடம்.
நன்றி.